அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கூடா நட்பு, kural எண் 822. இனம் போன்ற இனம் அல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். தன் இனத்தைப் போன்றே வெளியில் காட்டிக்கொண்டு, ஆனால் உண்மையில் தன் இனத்தைச் சேராத ஒருவரிடம் நாம் கொண்டிருக்கும் நட்பு என்பது பெண்களின் மனதைப் போன்று வேறுபட்டு நிற்கும். Friendship of a person who acts as if he belongs to our community but truly not is like the minds of the ladies. Thiruvalluvar பெண்களுக்கு எதிராக சில குறள்களை சொல்லியிருக்கிறார் என்ற கருத்து பரவலாக உண்டு. இந்த குறளையும் அப்படி சிலர் கருதுவதுண்டு. இங்கே நான் என்னுடைய கருத்தை சொல்லவில்லை, திருவள்ளுவர் கூறிய கருத்து என்னவென்று நான் புரிந்து கொண்டதை இங்கே சொல்கிறேன். திருவள்ளுவருக்கு ஒரு வழக்கறிஞராகவும் இங்கே நான் செயல்படுகிறேன். இதனால் என்னுடைய உறவிகள், தோழிகள், நண்பிகள், இறைவிகள் பொறுத்தழவும் வேண்டுகிறேன். ஆறு அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆறு எது ஐயா அந்த பொம்பளை மனசு தாய்யா என்று ஒரு பாடல் முதல் வசந்தம் என்ற ஒரு படத்தில் வரும். இதை எழுதுனது யாரு அப்படின்னு இன்னைக்கு நான் வந்து கூகுள் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். கூகுள் ஆண்டவர்கிட்ட ரெண்டு பேர் ரெண்டு பதிவு போட்டிருக்காங்க. ஒருத்தர் வைரமுத்துன்னு போட்டிருக்காங்க, ஒருத்தர் முத்துலிங்கம்னு போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு முத்து எழுதுச்சு, திரைப்பட பாடலாசிரியராகி முத்தாகிய பாடலாசிரியர் எழுதுனாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சாட் ஜிபிடி அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னு அதில் போய் தேடினா அது கவிஞர் கண்ணதாசன் சொல்லுது. எந்த கவிஞர் எழுதியிருந்தாலும் இந்த பாடல் வரிகள் இந்த குறளுக்கு பொருத்தமானதாக இருக்கிறதாக நான் கருதுறேன். ஏன் பெண்கள் மனதை போன்றது இனம் போன்று இனமல்லாதவர் கேண்மை அப்படின்னு ஐயன் சொல்றாருன்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். முதல்ல பெண்களுடைய மனம் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்க்கணும். பல நேரங்களில் நல்ல விதமாகவே எடுத்துங்களேன், வீட்லேயே அம்மா கிட்ட வந்து நீ சாப்பிட்டியா அம்மா அப்படின்னு கேட்டால் சாப்பிட்டேங்கன்னும்பாங்க. இருக்கிறது 2 இட்லி தான் இருக்கும். அது நம்ம சாப்பிட்றதுக்காக விட்டுட்டு அவங்க சாப்பிடாம போய் தண்ணி குடிச்சிட்டு படுத்துப்பாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு பசி இருக்கும், ஆனால் அந்த பசியை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அப்போ அங்கே அவங்களுடைய மனதில் உள்ள என்ன இருக்குங்கிறது நமக்கு வெளியில் தெரியல. இன்னும் சில பேருக்கு இன்னும் சில பேர் இல்லை, இன்னும் சில பேர் தங்களுடைய மனைவிகளுக்கு புடவை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது இந்த புடவை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. உள்ளே வந்து இதை மாதிரி ஒரு கேவலமான புடவை எவனும் எடுக்க மாட்டான்னு நினச்சிக்கிட்டு வெளியில் ஆகா பிரமாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான குணங்கள் பெண்களுக்கு இருக்கிறதாக அந்த காலத்தில் கருதியிருக்கிறாங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா நட்பு காதல் முறிவுகளில் ஒரு ஆண் வந்து தற்கொலை பண்ணிக்குவான் அல்லது பெண்ணை கொலை பண்ணுறான். இப்படியான நிகழ்வுகள் பலது நடக்கிறது. பெண் வந்து காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணிட்டானோ அல்லது காதல் தோல்வியால் ஆணை கொலை பண்ணிட்டானோ அப்படிங்கிற நிகழ்வு பெரும்பாலும் நடக்கிறதில்ல. அரிதாக ஒன்று ரெண்டு நடக்கலாம். இதற்கு காரணம் என்னென்னா, சூழ்நிலைக்கு தகுந்தபடி பெண் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்பவள். காதலிக்கும் பொழுது அந்த ஆணினம் காதல் வயப்பட்டு காதலிக்கிறாள். பிறகு பிறந்த சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, உடன் பிறந்தவர்களுடைய சூழ்நிலை, சமுதாயத்தில் தங்கள் குடும்பத்தின் மேல் இருக்கும் மதிப்பு என்ற பல காரணங்களுக்காக அவள் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது அப்படிங்கிறது இப்போ நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். இப்போ பெண்ணினுடைய மனதை பற்றி நம்ம ஆராய்ந்ததெல்லாம் போதும். இப்போ நட்பை பற்றி ஆராய்வோம், கூடா நட்பை பற்றி ஆராய்வோம். இங்கே கூடா நட்புன்னு ஐயன் எதை சொல்கிறார் அப்படின்னா, தன் இனம் மாதிரியே காமிச்சுக்குவாங்க, ஆனால் உண்மையிலேயே தன்னுடைய இனத்தை சேராதவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்கிறார். தமிழினத்தினுடைய பாதுகாவலர், போர்வாள் இப்படின்லாம் சொல்லிக்கிறவங்க பலர் பார்த்தீங்கன்னா தமிழ் இனத்துக்கு எதிரான செயல்களை செய்து கொண்டிருப்பார்கள். வெளியில் பேசுகிறது அருமையாக பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள உள்குத்தா தமிழினத்துக்கு செய்யக்கூடாத செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். அங்கு அவர்களால் இங்கே முடிந்தால் செய்வார்கள், இல்லை இல்லை என்றால் மேலிடத்தில் சொல்லியாவது செய்ய சொல்வார்கள், அது செய்ய வைப்பார்கள். அதே போல் நம்ம ஒரு இனம் வச்சிருப்போம், ஒரு கற்றறிந்த ஒரு இனம் என்ற ஒரு இனம் இருக்கும். அதில் ஒரு சிலர் வந்து கற்றறிந்ததாக காட்டி கொண்டிருக்கும் சிலர் உள்ளே சேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றும் உருப்படியாக தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்சதாக காமிச்சுக்குவாங்க. இப்படிப்பட்டவர்கள்னா இனம் போன்று, ஆனால் இனம் அல்லாதவர்கள் இவர்கள். இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம உண்மையிலேயே நட்பு வச்சுக்கிட்டு அவங்க ரொம்ப அறிவாளிகள் நினச்சிக்கிட்டு போய் அவங்கள்ட்ட சில சந்தேகங்கள் கேட்கும் பொழுது தான் தெரியும், ஓ இது ஒரு டுபாக்கூர் பெருவழி போல் இருக்கு, போங்கு பெருவழி போல் இருக்கு, அவருக்கு உண்மையிலேயே ஒன்றும் தெரியல அப்படின்ட்டு. அப்போ தெரிஞ்ச உடனேவே அதை அவருடைய கேள்வியை விட்டுறணும். அதையும் மீறி தொடர்ந்தோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மையும் அந்த மாதிரி டுபாக்கூர் போங்கு பெருவழின்னு மக்கள் நினச்சிருவாங்க, மற்ற நண்பர்கள் நினச்சிருவாங்க. ரெண்டாவது திருப்பி திருப்பி அந்த ஆள் நமக்கு வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பார், தவறான தகவல் கொடுப்பார், நம்ம பற்றி தவறான தகவல் போய் பரப்புவார். அதனால் அவருடைய கேள்வியை முடிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். இனம் போன்று இனம் அல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், மிஷிய திரளைய வழியே கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடமலை. நன்றி. Dr செல்வக்குரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.